Hi friends, welcome to R S Healthy Kitchen. உங்கள் வீட்டில் இது மாதிரி கேஸ் ஸ்டவ் ஸ்லோவாக எரியுதா? நீங்கள் கடையில் எங்கேயுமே கொடுக்க வேணாங்க. வீட்லேயே வந்து எப்படி சூப்பராக நம்ம ரெடி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். இது கூடயே வந்து நிறைய கிச்சன் டிப்ஸ், ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸில் உங்கள் வீடு தேடி வருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இது மாதிரி ஹாட் பேக் நிறைய இருக்கும், ரொம்ப பழசாக இருக்கும். அதாவது நமக்கு சூடு நிற்காமல் இருக்கலாம். அதுக்கு இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் இது மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை இந்த ஹாட் பேக்கில் ஊற்றிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சாலே போதுங்க. நமக்கு வந்து இந்த சூடு வந்து நல்லா நிற்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் மூடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது நீங்கள் ஒரு பிரியாணியோ இல்லை உப்புமாவோ ஏதோ செய்யும் போது அதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரி சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் வச்சிங்கன்னா கூட அந்த நம்ம வைக்கிற பொருள் வந்து நல்லா சூடாகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பால் காய்ச்சுவோம். பால் காய்ச்சும் போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம பால் அதில் ஊற்றிடக்கூடாதுங்க பாத்திரத்தில். அது மாதிரி ஊற்றும் போது நமக்கு வாஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டுங்க. ஊற்றிட்டு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி ஒரு கொதி நிலை வந்ததும் நம்ம பாலை சேர்க்கலாம். அப்போ நமக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், நமக்கு வாஷ் பண்ணுறதும் ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் காஃபி போடுவோம். இது வந்து ஒரு சில நேரத்தில் நமக்கு கலர் கரெக்டாக கிடைக்காது, டார்க்னஸ்ஸாகவே வராது, லைட்டாகவே இருக்கும். நிறைய நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குங்க. நான் இது மாதிரி எந்த ஃபில்ட்ரு நீங்கள் காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. அதாவது ஃபில்டர் நம்ம பண்ணும் போது காஃபி தூள் ஃபுல்லாக இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு அரைவாசி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு ஃபில்டர் ஆகி கரெக்டாக வரும். இதில் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்க்குறேங்க. இது எதுக்கு சேர்க்குறோன்னும் போது நமக்கு கலர் சூப்பராக வரும். இது சேர்த்துட்டு நம்ம இப்போ திருப்பியும் நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்க்கலாம். இது நல்லா ஃபில்டர் ஆகி வரும்போது நமக்கு நல்லா டார்க் கலராக வருங்க. நமக்கு கொஞ்சமாக டிகாஷன் ஊற்றினா கூட நமக்கு கலர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஃபில்டர் ஆகி வரட்டும். நான் உங்களுக்கு காஃபி நான் போட்டு காட்டுறேன். எப்படி எல்லாம் டார்க்காக இருக்குது பாருங்கள். சிலருக்கு வந்து டார்க்காக பிடிக்கும், சிலருக்கு லைட்டாக பிடிக்கும். இப்போ பாருங்கள், ஃபில்டர் ஆயிடுச்சு. நான் இதில் இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து பால் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ நமக்கு திக்காக கிடச்சிருக்கு, நல்லா கலராகவும் கிடச்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இப்போ நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து சுகர் சேர்க்குறீங்களோ இல்லை நீங்கள் எப்படி என்ன சேர்ப்பீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நம்ம பால் ஊற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, சூப்பராக நமக்கு நல்லா கலராக கிடச்சிருக்கு, நல்லா நிறைய சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
உங்களுக்கு தெரியுதா கலர் என்ன அருமையாக இருக்குது, நம்ம ஹோட்டலில் குடிக்கிற மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டல்லாம் இப்படி தாங்க யூஸ் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டில் நாட்டு சக்கரை இருந்தால் கூட அதை கூட யூஸ் பண்ணலாங்க. சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை கூட போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நமக்கு ஒரு டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஆற்றி காட்டுறேன். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு நல்லா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அயன் தோசை தவா இல்லைனா கேஸ்ட் அயன் தோசை தவாலாம் வச்சுருப்போம். அதில் நம்ம அப்படியே வைக்கும் போது நமக்கு துரு பிடிச்சிரும். இதுக்கு என்ன பண்ண, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காயட்டும். இல்லைன்னா நீங்கள் அடுப்பில் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நம்ம இது மாதிரி எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவிட்டு நம்ம வந்து இதை எடுத்து வச்சோம்னா நமக்கு துரு பிடிக்காது, நல்லாவும் இருக்கும். நம்ம எடுத்து தோசை ஊற்றும் போதோ இல்லை சப்பாத்தி போடும் போதோ நமக்கு வந்து நல்லாவும் வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இரும்பு தோசை தவாங்க. இது வந்து கேஸ்ட் அயன் தோசை தவா. இதுலேயும் நம்ம இது மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாத்துலேயுமே நம்ம போடணுங்க. அப்போ தான் நமக்கு துரு பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அது ஒரு ஒரு நாலு நாள் நம்ம எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், துரு பிடிச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்குங்க. ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த கைப்பிடிலாம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா கைப்பிடி கூட நமக்கு துரு பிடிக்கும். இது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நாள் நல்லா வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து தோசை தவா மட்டும் இல்லைங்க, கடாய், பேன் எதுனாலுமே நம்ம இது மாதிரி எண்ணெய் தடவிட்டு வைக்கும் போது நமக்கு நல்லா லாங் லைஃப் வரும். பாருங்கள், ஃபுல்லாக எண்ணெய் தடவி இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம ரசம் வைப்போம். சில டைம் தக்காளி வந்து பழுத்தது இல்லாமல் காயாக இருக்கும். அப்போ ரசம் நமக்கு டேஸ்ட்டாகவே வராது. அதுக்கு என்ன பண்ணலான்னா, நீங்கள் சும்மா தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் வந்து நான் எந்த தக்காளி நீங்கள் போடுறீங்களோ அந்த காய் தக்காளியை போட்டுட்டு புளியும் போட்டுடுங்க. போட்டு நல்லா கொதிச்சதும் மூடி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் இருக்க தக்காளி தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம அதை அப்படியே பிசைஞ்சு ரசம் வைக்கலாம், நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னா, இந்த கேஸ் ஸ்டவ் தாங்க. நம்ம கேஸ் ஸ்டவ்வை வந்து அடிக்கடி இது மாதிரி ரொம்ப ஸ்லோவாக எரியும். சில டைம் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வந்து கடையில் கொடுப்போம். கடையெல்லாம் கொடுக்கவே வேணாங்க. சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா வேலையும் நீங்கள் கேஸில் பா கேஸ் ஸ்டவ்வில் பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இல்லை பர்னர்லாம் இருக்குல்ல எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ஸ்டவ்வை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். நமக்கு எப்படி வாட்டமாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த பர்னர் நமக்கு வேலை செய்யுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
நான் வந்து அந்த ரெகுலேட்டரை நான் வந்து அவுத்துட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பக்கம் இருக்கிற பர்னர் தான் ஒழுங்காக எரியல. இது மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதுதான் வந்து நம்ம கேஸ் நம்ம ஆன் அண்ட் ஆஃப் பண்ணுவோம்ல, அந்த ஏரியா தான் இது. இதில் நமக்கு அடைப்பு இருக்கும். அதுக்கு வீட்டில் இருக்க சேஃப்டி பின் இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எப்படி காட்டணும் அது மாதிரி நல்லா அதை வளைச்சிக்கோங்க. ரொம்ப பெரிய சேஃப்டி பின்னை எடுக்காதீங்க, அந்த வந்து ஹோலில் போகாது. சின்னதாக சேஃப்டி பின்னை எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு ஹோல் இருக்கும். அதில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா உள்ள குத்தி குத்தி எடுத்தீங்கனாலே அதில் இருக்க அடைப்பெல்லாம் போயிடுங்க. இது அடைப்புன்னா என்ன இருக்கும்னா, நமக்கு சில டைம் வந்து கேஸ் கீழே எறும்பு, ஏதாவது பூச்சி, சின்ன சின்ன வந்து நம்ம வண்டுலாம் இருந்திருக்கும். அதுதாங்க உள்ளே போய் நமக்கு மாட்டிக்கும். முக்கியமாக அந்த எறும்பு தாங்க உள்ளே போய் மாட்டிக்கும். அதுதான் இப்போ அடைச்சிட்டு அங்கே போய் செத்துருச்சுன்னா நமக்கு வந்து அடைப்பாக இருக்கும். அது அதுதான் நமக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். நீங்கள் அது மாதிரி எடுத்துட்டு பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இதுக்காக நம்ம கடையில் கொடுத்து அவங்க நூறுரூபா கேட்பாங்க. இதுக்கு நம்ம வீட்டிலேயே சூப்பராக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெகுலேட்டரை மாட்டிடுறேன் பாருங்கள். மாட்டிட்டு நல்லா அதை தூக்கி பாருங்கள். அது வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் கேஸ் ஆன் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி எரிஞ்சது, இப்போ எப்படி எரியுது பாருங்கள். நான் ஒரு பாத்திரம் கூட வச்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி போகிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோக்கு. யூடியூப் இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.